Praise the Lord sisters. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் லெந்து கால தியானமாக சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் விலாவில் ஏற்பட்ட காயம் என்பதை குறித்து தியானிக்கும்படி எனக்கு வாய்ப்பளித்த Pray for India Women's Ministry இயக்குனர் மற்றும் பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தினையும் நன்றியினையும் கூறிக்கொள்கிறேன். தியானத்திற்கான திருமறை பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி நான்கு, முப்பத்தைந்து, முப்பத்தாறு. ஆகிலும் போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டினாலே அவருடைய விலாவில் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. அதை கண்டவன் சாட்சி கொடுக்கிறான். அவனுடைய சாட்சி மெய்யாயிருக்கிறது. நீங்கள் விசுவாசிக்கும்படி தான் சொல்லுகிறது மெய்யென்று அவன் அறிந்திருக்கிறான். அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தது. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக ஆண்டவர் நம் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறை தொங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே போர்ச்சேவகன் ஒருவன் அவரை ஈட்டியினாலே அவருடைய விலாவிலே குத்துகிறான். ஏன் அந்த மனிதன், அந்த போர்ச்சேவகன் ஈட்டியினாலே ஆண்டவருடைய விலாவிலே குத்துகிறான் என்பதை குறித்து பார்ப்போமானால், யூதர்களுடைய சட்டப்படி சிலுவையில் அறையப்பட்ட சரீரம் வந்து ஓய்வு நாளில் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடாது. அதனால பிலாத்துவிடத்தில் அனுமதி பெற்றுக்கொண்டு போர்ச்சேவகர்கள் கடந்து வருகிறார்கள். இயேசுவின் சிலுவையின் பக்கத்தில் அறையப்பட்ட அந்த கள்ளர்களுடைய சரீரங்கள் வந்து மரிக்கவில்லை. அவர்களுடைய மரணத்தை துரிதப்படுத்தும்படியாக அவர்களுடைய காலெலும்புகளை முறிக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் சரீரத்திற்கு சிலுவை பக்கத்தில் வந்தபோது அவர் மரித்திருக்கிறதை கண்டு மரித்திருக்கிறதை கண்டும் அந்த போர்ச்சேவகன் அவருடைய விலாவிலே ஈட்டியினால் குத்துகிறான். மரித்திருக்கிறதை கண்டும் அவன் ஈட்டியினாலே குத்தும் போது அவருடைய விலாவிலிருந்து இரத்தமும் ஜலமும் வருகிறது. மரித்து போன ஒரு சரீரத்திலிருந்து எந்த விதத்திலும் இரத்தமும் ஜலமும் வராது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்திலிருந்து இரத்தமும் ஜலமும் வெளிவருகிறது. ஆம், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்ற அந்த வார்த்தை அந்த வேளையிலே நிறைவேறினது. தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாய், அதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் சாட்சி கொடுக்கும்படியாய் அந்த காரியங்கள் நடைபெற்றது என்பதை என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக பார்ப்போமானால், இயேசுவின் மரணத்திற்கு பின்பு சீஷர்கள் பூட்டிய வீட்டுக்குள்ளாக இருக்கிறாங்க. பூட்டிய வீட்டுக்குள்ளாக இருக்கும்போது அந்த இடத்துல தோமா அப்போஸ்தலன் அந்த இடத்துல இல்லை. ஆனால் சீஷர்கள் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பார்த்தோம்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் அவருடைய காயத்திலே என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன் என்று கூறுகிறார். அப்போ அந்த காயம் வந்து ஒரு கை உள்ளே போற அளவுக்கு அந்த ஈட்டியினுடைய அழகு, அந்த ஈட்டிக்கு பகுதி வந்து இருந்திருக்கு. அப்போ அந்த விலாவிலே என் கையை போட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். மறுபடியும் ஆண்டவர் தரிசனம் கொடுக்கும்போது தோமா அப்போஸ்தலன் என்ன சொல்ல, ஆண்டவரே என் தேவனே என்று சொல்லி அவர் ஒரு விசுவாசத்திற்கு, அவருடைய விசுவாசம் இன்னும் உறுதிப்படும்படியாக அந்த காயம் காணப்பட்டது. இன்னும் பார்ப்போமானால், அந்த ஏன் அந்த மனிதன், அந்த போர் சேவகன் அந்த விலாவினை தெரிந்து கொண்டான் என்பதை குறித்து பார்ப்போமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனை உருவாக்கும் போது ஏதேன் தோட்டத்திலே ஆதி மனிதனை ஆதாமை உருவாக்கும் போது மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி ஒரு மனி ஏவாளை, ஒரு பெண்ணை உருவாக்குகின்றார். உருவாக்கும் போது அந்த ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து விலாவிலிருந்து ஒரு எலும்பை எடுக்கிறார். அந்த விலா வந்து திறக்கப்படுகிறது. அந்த விலா திறக்கப்பட்டு அதிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து அதை ஒரு குடும்பமாக, ஒரு பெண்ணாக உருவாக்கி அதை அவனுக்கு மனைவியாக கொடுக்கிறார். அந்த குடும்ப உறவை ஆண்டவர் விரும்புகிறார். அந்த குடும்பத்தை ஆண்டவர் இணைக்கும்படியாக அந்த விலா எலும்பு திறக்கப்பட்டது. அதே போல ஆண்டவருடைய விலா எலும்பு திறக்கப்பட்டு ஆண்டவருடைய மணவாட்டிகளாக நம் திருச்சபையாகிய நம் மணவாட்டிகளாக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தம்முடைய ஆத்ம மணவாளனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் அவரிடத்திலே சேர்த்து கொள்ளும்படியாக அவருடைய விலா திறக்கப்பட்டது. அந்த விலா எலும்பில் ஏற்பட்ட காயத்தின் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஒவ்வொருவருடைய குடும்பங்களும் ஆண்டவருடைய ஐக்கியத்துக்குள்ளாக, ஆண்டவருக்குள்ளாக நாம் கடந்து செல்லும்படியான ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எந்த ஒரு சத்துருவானவன் வந்து திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். சத்துருவானவன் குடும்பங்களிலே பிரிவினையும் பிளவுகளையும் கணவன் மனைவிக்குள்ளாக இன்னும் பிள்ளைகளுக்குள்ளாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் உண்டு பண்ணுகிறான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குடும்ப உறவுகளை, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணை, துணையை துணையோடு குடும்பத்தோடு பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருக்கிற குடும்பத்தை ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காக ஆண்டவருடைய விலா எலும்பு மறுபடியும் ஆண்டவர் விலாவிலே குத்தப்பட்டார். அந்த இரத்தத்தின் மூலமாக சபையாகிய மணவாட்டிகளாகிய நம்மை ஒவ்வொருவரையும் அந்த ஆத்ம மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அந்த வருகையிலே நம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக, நம்மளை சேர்த்து கொள்ளும்படியாக நாம் ஒவ்வொருவரும் ஆயத்தப்படும்படியாக ஆண்டவர் விலாவிலே குத்தப்பட்டார். நாம் ஒவ்வொருவரும் நம்மை அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம்.
ஜெபம். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியுமான காலை வேளைக்காக அப்பா நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றியோடுமே துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இந்த நாட்களை ஆண்டவரே எங்களுக்கு கிருபையாக நீங்கள் தந்திருக்கிறீங்கப்பா. இந்த நாட்களிலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கவும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே அப்பா நாங்கள் கிட்டி சேரவும் ஆண்டவரே எங்களுக்கு தந்திருக்கிற கிருபை கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. மனமாற்றத்தின் நாட்களாக ஆண்டவரே, துளிர் விடுகின்ற நாட்களாக ஆண்டவர் அப்பா எங்களுக்கு நீங்கள் இந்த நாட்களை தந்திருக்கிற உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நன்றியோடு நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலே ஆண்டவரே நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் ஆண்டவரே நிப சொல்லையும் நாங்கள் எங்களை விட்டு முற்றிலுமாக அகற்றி விடும்படியான கிருபைகளை தாங்கப்பா ஆண்டவரே. என்னென்ன காரியங்களப்பா எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ ஆண்டவரே, அந்த காரியங்களை நாங்கள் விட்டு விலகும்படியான கிருபைகளை தாங்கப்பா ஆண்டவரே. நீங்க இரக்கம் பாராட்டுங்கப்பா. எந்த காரியங்களுக்கும் ஆண்டவரே நாங்கள் பிறரை குற்றப்படுத்தாதபடி அப்பா ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே பொறுமையுள்ளவர்களாய் தாழ்மையுள்ளவர்களாய் அப்பா ஆண்டவரே நாங்கள் இன்னும் உமக்குள்ளாக ஆண்டவரே வளர்ந்து பெருகும்படியான கிருபைகளை தாங்கப்பா. ஆண்டவரே இரக்கம் செய்யுங்கப்பா. தேவையற்ற வார்த்தைகளை நாங்கள் ஒருவரும் பேசாதபடி ஆண்டவரே, பிசாசின் வார்த்தைகளுக்கு ஆண்டவரே நாங்கள் செவி கொடுக்காதபடி அப்பா, செவி சாய்க்காதபடி ஆண்டவரே உம்முடைய பாதப்படியிலே காத்திருக்கிற அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் நீங்க தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஒரு மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே உம்முடைய பாதப்படியிலே காத்திருந்து நல்ல பங்காகிய உம்மை ஆண்டவரே நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியான கிருபைகளை தாங்கப்பா. ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா. இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, சமாதானத்தோடு நடத்துங்கப்பா. குடும்பத்தின் தலைவர்கள் தலைவிகள் ஆண்டவரே செய்கிற பணிகள் கடமைகள் எல்லாவற்றிலும் உடைய கிருபை இருக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க சந்திங்க ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே பிள்ளைகள் கடமைகளுக்காக கடந்து செல்கின்ற வேலைகள், பிரயாணங்கள் ஆண்டவரே, பணி செய்கிற இடங்களில் ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய நீடித்த பாதுகாவல் இருக்கட்டும் அப்பா. விசேஷித்த ஞானத்தை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க கொடுங்கப்பா. ஒவ்வொருவரும் தங்கள் கடமைகளிலே அப்பா கவனத்தோடும் கருத்தோடும் செய்யும்படியான கிருபைகளை கொடுங்க. என்னென்ன காரியங்களை ஆண்டவரே இந்த நாளிலே செயல்படுத்த வேண்டும் என்று இருக்கிறாங்களோ அப்பா அந்த காரியங்களிலே வெற்றி வெற்றியை கண்டடையும்படியான கிருபைகளை நீங்க கொடுங்கப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களிலும் தந்திருக்கிற பிள்ளைகளையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளோடும் உடைய கிருபையின் கரம் இருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே தேர்வு எழுதி எழுதி முடித்த பிள்ளைங்க, தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைங்க அப்பா ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கணும் ஐயா. தேர்வு நாட்களிலே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எந்த ஒரு பலவீனங்களும் வராதபடி நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. விசேஷமாக பிளஸ் டூ பிள்ளைகளையும் உடைய கரத்திலே தருகிறோம் ஐயா. ஆண்டவரே அவர்களுடைய பேப்பர்கள் வேல்யூவேஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நாட்களிலே ஆண்டவரே அப்பா நீங்க இரக்கம் பாராட்டுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளுடைய க பேப்பர்களுடைய ஆசிரியர்களுடைய கண்களில் தயவும் இரக்கமும் கிடைக்கட்டும் அப்பா. ஒவ்வொருவருடைய பேப்பர்களை திருத்தும் போதும் அப்பா ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்கப்பா, நீங்க இரக்கம் பாராட்டுங்கப்பா. எந்த தவறுதல்களும் ஆண்டவரே அந்த இடங்களிலே நடந்து விடாதபடி அப்பா நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உங்களுடைய கரத்திலே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. என்ன படிக்க வேண்டும் என்று எங்கள் பிள்ளைகள் வாஞ்சிக்கிறாங்களோ அப்பா, விரும்புகிறாங்களோ அப்பா, அந்த பாட அந்த படிப்புகளுக்கு ஏற்ற வழிவாசல்களை அந்த பிள்ளைகளுக்கு நீங்க திறந்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லா தடைகளையும் நீங்க மாற்றி போடுங்க. எல்லா சோர்வுகளையும் பிள்ளைகளை விட்டு எடுத்து போடுங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் உற்சாகத்தோடு செயல்படும்படியான கிருபைகளை நீங்க கொடுங்கப்பா. சத்ருவின் கிரியைகள் ஒன்றும் பிள்ளைகளை தொடாதபடி ஆண்டவரே அப்பா எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மால் போதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் காணப்படுவதற்கு என் தேவன் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தூர இடங்களிலே வெளிநாடுகளிலே இருக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், வேலை பார்க்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரோட உடைய கிருபை நிறைவாக இருக்கட்டும் ஆண்டவரே. படித்து முடித்து வேலை வாய்ப்பிற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏற்ற நாட்களிலே நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஆண்டவரே நீங்க கட்டளையிட்டு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. குடும்பங்கள் அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா ஆண்டவரே. இன்னுமாக ஆண்டவரே பலவீனமாயிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுங்கப்பா ஆண்டவரே. எந்த ஒரு பலவீனங்களும் ஆண்டவரே பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடி அப்பா கிருபையாக நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் மூடி மறைத்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாட்களிலும் ஆண்டவரே பிறந்த நாள் திருமண நாட்களை ஆண்டவரை காண்கிற பிள்ளைகளையும் கூட உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. பிரவேசிக்க இருக்கிற புதிய நாட்கள், புதிய வருடம் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான நாட்களாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா நீங்க உம்முடைய கரத்திலிருந்து ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்கப்பா. கடந்து வந்த பாதைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கிருபையாக கரம் பிடித்து நடத்தினீங்க. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பிரவேசிக்கிற புதிய வருடம், புதிய ஆண்டு ஆண்டவரே மகிழ்ச்சியும் சமாதானமும் நிறைந்ததாக காணப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய இல்லங்களையும் ஆண்டவரே நீங்க வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் மினிஸ்ட்ரியை பொறுப்படுத்த நடத்துகிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. விசேஷித்த ஞானத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே, நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. எந்த ஒரு தடைகளும் வராதபடி அப்பா ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு கொடுகைகளும் அப்பா சிறப்பாக நடைபெறுவதற்கு நீங்க உதவி செய்யுங்க. இந்த நாளிலும் நடைபெற இருக்கிற ஆண்டவரே அந்த ஃபாஸ்டிங் பிரேயர், மாலை நேரத்தில் நடைபெற இருக்கிற ஒரு மணி நேர ஜெப கூடுகை எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் நிறைவாக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே எடுக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவரே நாங்கள் பதிலை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே நீங்க வல்லமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துக்குள்ளே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. சமாதானத்தோடு நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.